யானை உலகின் மிகப்பெரிய நிலவிலங்கு. ஆனால் அதன் ஆற்றல், வலிமை மட்டுமல்லாமல் மிகவும் கூர்ந்த நினைவாற்றல் காரணமாகவும் புகழ்பெற்றது. யானையின் நினைவாற்றலைக் குறித்து உலகம் முழுவதும் விஞ்ஞானிகள் ஆராய்ந்து பல வியப்பான உண்மைகளை கண்டுபிடித்துள்ளனர். யானைகளுக்கு சுமார் ஐந்து கிலோ எடை கொண்ட மூளை உள்ளது. இது நில விலங்குகளில் மிகப்பெரியது. நினைவாற்றலுக்கான ஹிப்போகாம்பஸ் பகுதி மிகவும் நன்றாக வளர்ந்திருப்பதால் அவற்றின் நினைவுத்திறன் அதிசயமாக உள்ளது. யானைகள் ஒருமுறை பார்த்த மனிதர், விலங்கு, இடம் ஆகியவற்றை பல ஆண்டுகளுக்குப் பிறகும் மறக்காது. உதாரணம், சில யானைகள் இருபது முப்பது ஆண்டுகள் கழித்தும் பழைய பாதையை நினைவில் வைத்திருப்பதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். ஆப்பிரிக்கா, இந்தியா போன்ற சூடான பகுதிகளில் யானைகள் நீண்ட தூரம் நடந்து தண்ணீர் தேடும். மழை பெய்யாமல் வறட்சி வந்தாலும் யானைகள் பல தசாப்தங்களுக்கு முன் தண்ணீர் கிடைத்த இடத்தை நினைவில் வைத்து மீண்டும் சென்று தங்களையும் கூட்ட ஒரு கூட்டத்தில் இருக்கும் ஆண், பெண், குட்டி யானைகள் ஒருவரை ஒருவர் அடையாளம் கண்டு ஆழமான பாசம் காட்டும். பிரிந்துவிட்டாலும் பல வருடங்களுக்கு பிறகு சந்தித்தால் கூட அவை ஒருவரை ஒருவர் உடனே அறிந்து கொள்கின்றன. யானைகள் தங்களுக்கு நன்மை செய்த மனிதரை ஒருபோதும் மறக்காது. அதேபோல துன்பம் செய்தவர்களையும் நினைவில் வைத்துக் கொள்வது குறிப்பிடத்தக்கது. சில ஆராய்ச்சிகளில் பழைய யானை பயிற்சியாளரை பல ஆண்டுகளுக்குப் பிறகும் சந்தித்த போது யானை மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய சம்பவங்கள் உள்ளன. யானைகள் நினைவாற்றலோடு மட்டுமின்றி உணர்ச்சி பூர்வமான விலங்குகள். தங்களது கூட்டத்தில் ஒருவர் இறந்தால் அதற்காக துக்கம் அனுபவிப்பது கூட விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அவை அந்த இடத்தை வருடங்களுக்கு பிறகும் நினைவில் வைத்திருக்கும். இந்திய கலாச்சாரத்தில் யானை ஞானம் மற்றும் நினைவு எனும் அடையாளமாக கருதப்படுகிறது. அதனால்தான் விநாயகர், கணேசர் யானைத்தலையுடன் காணப்படுகிறார். விநாயகர் ஞானத்திற்கும் நினைவிற்கும் பிரதிநிதி. யானைகள் கருவிகளை பயன்படுத்தும் விலங்குகளில் ஒன்றாகும். குச்சி, கல், மரக்கிளை போன்றவற்றை தன்னுடைய பயன்பாட்டுக்கு ஏற்ப உபயோகிப்பதற்கான திறன் அவைகளுக்கு உண்டு. இது மிகுந்த அறிவாற்றல் மற்றும் நினைவாற்றல் இருப்பதற்கான சான்று. பத்து முடிவு. யானை வலிமைக்குச் சின்னம் மட்டுமல்ல, நினைவிற்கும் சின்னம். மனிதர்களைப் போலவே யானைகளும் உணர்ச்சிகளும் நினைவுகளும் கொண்ட விலங்குகள். அதனால்தான் உலகம் முழுவதும் யானை மெமரி அனிமல் என்று அழைக்கப்படுகிறது.